அந்த
சகோதரர் ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாரு. எங்களுடைய பண்பாடு கலாச்சாரம் என்பதற்குள்ளதான் இந்த பசுவை கொண்டு போய் வைக்கிறார்கள். நான் தெளிவாகவே வேதங்கள் சொல்லுவதிலிருந்து ஒரு விஷயத்தை நான் சொல்ல பாக்குறேன். இங்க வந்து கோபதன பிராமண்யம் அப்படிங்கிற ஒரு புத்தகம், அதுல இருந்து நான் எடுத்துட்டு வந்த குறிப்பை தான் நான் இப்ப சொல்ல போறேன். என்னன்னா 21 வேள்விகள் செய்யலாம். 21 வேள்விகளின் தொடக்க வேள்வியாக இருக்கக்கூடிய அக்னிய தேயா என்கிற வேள்விக்கு கட்டாயமாக பசுவை பலியிட்ட பிறகுதான் இந்த வேள்வியை ஆரம்பிக்கணும். வேள்வியினுடைய தொடக்க வேள்வி பசுவை பலியிடுறதான். இது ஒண்ணு. ரெண்டாவது அஸ்மவேத, ராஜசூயா, வாஜபேயா போன்ற வேள்விகள்லாம் பெரிய வேள்விகள். இந்த வேள்வியில ஒரு விலங்கு மட்டும் இல்ல, பல விலங்குகள் போட வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். அது என்ன மாதிரினா குதிரை, பசு, எருது இதெல்லாம். சில வேள்விகள் பிரத்யோகமா பசுவை மட்டுமே போடுற வேள்விகள் இருக்கு. அது என்ன, இந்திரனுக்கா நீங்க காளைய போடலாம், மருத்கன்கா புள்ளி வைத்த பசுவை போடணும், அஸ்வின்களுக்கா நீங்க வந்து செந்நிற பசுவை நீங்க யாகத்துல கொடுக்கணும், மித்ரனுக்கும் வருணனுக்குமா எந்த விதமான பசுவையும் நீங்க கொடுத்துக்கலாம். அப்போ யாகங்களிலே பசுக்களை பலியிடுவது என்பது தவிர்க்க முடியாத சடங்காக இருந்தது. என்றைக்கு உங்களுக்கு புனிதமாக மாறியது என்கிற அடிப்படையான ஒரு கேள்வி வைக்கிறேன்.
சரி,
அவங்க சொல்லுங்க.
அவங்க சொன்ன மாதிரி பசுவை வந்து சாப்பிடுவது என்பது அவருடைய விருப்பமாக இருந்துட்டு போட்டோம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
சரி, யாகத்துல போறது யாரோட விருப்பம்?
யாகத்துல போடுவது என்பது நான் சொன்ன மாதிரி எல்லா பசுவை வந்து கொடுமைப்படுத்தி ஒரு யாகத்துக்கு பயன்படுத்துறது என்பது வேறு.
வேற என்ன பண்ணலாம்?
ஒரே விஷயம் சொல்லிடுறேன், யாகத்துல அது ஒரு நம்முடைய வேதத்துல ஒரு
அது குடும்பம் இல்லையா? எப்படி ஏங்க
ஏங்க,
விஷயம், ஒரு
உயிரோட ஒரு பசுமாட்டை நீங்க
ஒரு பசுவை வகை பண்ணி யாகத்துல
விஷயம்,
நெருப்புல போடுறது
போடுறது உங்களுக்கு ரைட்ஸ், சோவா நாங்க தின்றது உங்களுக்கு தப்பு.
யாகத்துல எத்தனை யாகத்துல ஒரே விஷயம், எத்தனை யாகத்துல எத்தனை பசுவை அவங்க பயன்படுத்த போறாங்க?
இல்ல, நான் கேக்குறது அதெல்லாம் கிடையாது.
ஏங்க,
ஒரு விஷயம் இல்ல இல்ல
நீங்க அதை விட்டுருங்க.
இது என்னங்க
ஒரு பசுவா ரெண்டாவது
என்ன மையம்
ஒரு ரைட்ஸ்?
நான் கேக்குறேன். நான் வந்து நான் ஒரு கௌரட்சக்னு வச்சு கேள்வியை கேட்கிறேன்.
இவர்கள் சொல்லுவதனால
அப்படியே வச்சுக்கோங்க. ஒரு பசு பாதுகாவலன் ஒரு பசுமாட்டை எப்படி நீங்க நெருப்புல போடலாம்?
சொல்லுங்க, யாகத்திற்கு பயன்படுத்துறது என்று
எப்படி போடலாம்?
நாங்க இப்போ பண்றவங்க,
எப்படி?
பயன்படுத்தலாம்.
இல்ல, நான் கேக்குறேன், நீங்க டாக்டர் சர்டிபிகேட் வாங்கி
நாங்க பசுவை உணவாக உட்கொள்றவங்க. நீங்க
ஒரு
பால் வற்றி போன மாடுன்னு டாக்டர்
வீணாக்குறீங்க, நாங்க உங்களை அடிக்கலாமா?
விஷயம் நாம தெளிவாக்கிடணும்.
சர்டிபிகேட் வாங்கியா போடுறீங்க?
ஒரு விஷயத்தை நாம தெளிவாக்கிடணும்.
எதுக்காக போடுறீங்க?
யாகத்துக்கு பயன்படுத்துவது என்பது ஒரு விஷயம்,
யாகம் இப்ப எங்க நடக்குது
உணவுக்காக சாப்பிட்டா தப்பு,
ஒரு விஷயம்
ஏங்க, அதெல்லாம் நடத்துறவங்க தானே நீங்க.
இது
இத்தனை இடத்துல
ஆன்மீகத்துக்காக பக்திக்காக போடலாம்.
ஒரு விஷயம்.
நடக்குது.